நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான்
சகோதரர் அவர்கள். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. அடுத்ததாக நம்முடைய செல்வி மிக்க சிறிய நெறிய நம்முடைய முன்னாள் மாவட்ட தலைமைக்குரிய அண்ணன் திரு பலராம்.
இன்னும் பயங்கரவாதிகளை வேறு அழிக்க தமிழக பாரதிய ஜனதா சார்பாக மாவட்டத்திலும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில தலைவர் அறிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் இன்று மிக சிறப்பான முறையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்று நடத்த மாவட்ட தலைவர் நம்முடைய மாவட்டத்தினுடைய தலைவர் நம்முடைய மோகன் அவர்கள், மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் தினகரன் அவர்களே, மாவட்டத்தினுடைய செயலாளர் சகோதரர் பாலாஜி அவர்களே, அணி மாநில செயற்குழு உறுப்பினர் சகோதரர் சிவராமன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி தலைவர் மலர்குமார் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றியத்தினுடைய கவுன்சிலர் அருமை சகோதரி அவர்களே, ரூபாவதி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொரு இருக்கும் விஜயலட்சுமி போன்ற சகோதர சகோதரிகளுக்கும், இங்கே வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதாவுடைய சகோதர சகோதரி, இந்த வருகை மாநில துணைத் தலைவர் இந்த ராகேஷ் தேவர் பற்றி விரிவாக வருகை தந்த மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் டால்மின் ஸ்ரீதர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்க எனது அருமை பாரதிய ஜனதா கட்சி சகோதர சகோதரி பேர் கொண்டு வியாபாரிகளே, பெரியவர்களே, அத்தனை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நாம் நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி 60 ஆண்டு காலமாக மத்தியில காங்கிரஸ் கட்சி ஆண்ட போது ஜம்மு காஷ்மீரை தேசிய கொடி கூட ஏற்ற முடியாத ஒரு நிலைமை காங்கிரஸ் அரசாங்கம். ஜம்மு காஷ்மீர் மக்கள் தவித்துக் கொண்டிருந்தார்கள். நம்ம பகுதியிலே பாரத நாடு முழுக்க தேசிய கொடி பறக்க எல்லா பள்ளிக்கூடங்கள், காலேஜ் போன்ற அரசு அலுவலகங்கள் எல்லாம் தேசிய கொடி பறக்கப்பட்டது. ஆனால் ஜம்மு காஷ்மீரிலே தடை செய்யப்பட்ட தேசிய கொடி பறக்க முடியல என்று வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். 1946 ஆங்கிலத்திலே சிக்கியர்கள் ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே இந்த தேசிய பறக்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்தார்கள் சட்டங்கள். அதன் தொடர்ந்து 1954 குடியரசுத் தலைவர் அவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்தை 370 கொண்டு வந்தார்கள். அது மீண்டும் இங்க தேசிய கொடியை பறக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஆனால் காங்கிரஸ் கட்சி செய்யாத ஒரு சாதனை நம்முடைய நாட்டுடைய உலக போட்ட தலைவர் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறகு அவர் ஒரு சாதனை மீண்டும் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் அக்டோபர் 31 தேதி 2019 ஜம்மு சிறப்பு 370 நீக்கி அங்க தேசிய கொடியை பறக்க, அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையான அரசாங்கம், பிரதமர் நரேந்திர மோடி என்பது மறந்துவிட முடியாது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் சொல்றான், சுற்றுலா பகுதியில் போகும்போது அவர்களை தாக்கப்பட்டு படுகொலை செய்யும் போது நீ போய் மோடி கிட்ட சொல்ற, நீ ஹிந்தா சொல்லு, இந்தா அவர் தது நீ ஹிந்து கேட்டு நீ போய் மோடி கிட்ட சொல்லு, என்ன சொல்லு, மோடி கிட்ட போய். ஆனால் மோடி கிட்ட சொல்லக்கூடிய செய்தி இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு தெரிந்து விட்டது, நாட்டு மக்களுக்கு தெரிந்து விட்டது. ஆனால் தீவிரவாதிகள் வேறு மண்ணோடு அழிக்கப்பட வேண்டும். இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், இந்த தேச மக்கள் மோடி கிட்ட சொன்ன தீவிரவாதி. ஆனால் தீவிரவாதி பாகிஸ்தான் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே தீவிரவாதி வேரோட மண்ணோட கண்டறிந்து அழிக்கப்பட வேண்டும். நம்முடைய ஜம்மு காஷ்மீரை மக்களுடைய சுதந்திரம், தேசிய கொடி இன்னைக்கு மிகப்பெரிய நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பிடிக்காத பயங்கரவாதிகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே தாக்குதல் செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய 2004 முதல் 19 பிறகு அதில் அடைக்கிறார்கள். இன்றைக்கு ஹிந்து மோடி கிட்ட சொன்ன ஒரு தீவிர இனிமேல் இந்தியாவுக்குள் ஒரு தீவிரவாதி இல்லாத வகையில் இன்னைக்கு மத்திய அரசு மோடி கூடிய அரசாங்கம் வேரோட மண்ணோடு அழிக்கப்பட்டது. அதே திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் 2000 அகற்றாக வேண்டும். நாட்டு மக்களுக்கு 2014 பாரதிய ஜனதா கட்சி நாம் அறிவித்தோம். இரண்டு தேர்தல் 2020 பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிட்டு நம்ம 16 19 இரண்டாவது இடத்திலே பாரதிய ஜனதா கட்சி இருக்கும். இரண்டு இடத்துல அது சட்டத்தில் போனால் 54 சட்டமன்ற தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை மீறி 54 இடமாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றிருக்கின்றோம். ஆனால் திராவிட முன்னேற்ற வேண்டும். தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான ஒரு வெற்றியை தந்தார்கள், தரப்போகின்றார்கள். அனைத்து மக்களும் பாரதிய ஜனதா கட்சியை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எப்ப தேர்தல் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட்டாக வேண்டும். 2020 பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி தமிழகத்தில் வெற்றி பெற வேண்டும். இதற்காக நீங்கள் எல்லாம் மிக சிறப்பான முறையில் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணனுக்கு நன்றி.
ஒரு தடவை கண்டன கோஷங்களை எழுப்புவோம். அதாவது பாரதிய ஜனதா.